Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் சேவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சேவு செய்கிறதுக்கு ரெண்டு டம்ளர் கடலை மாவு, ஒரு டம்ளர் அரிசி மாவு சலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் இதை இந்த மாவில் சேர்த்துக்கலாம். மிளகு அரை டீஸ்பூன் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். சீரகம் அரை டீஸ்பூன், இதையும் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு மிளகாய் வத்தல், ரெண்டு பூடு நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம் எல்லாத்தையும். இந்த மாவுக்கு தேவையான தூளுப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. கலந்துட்டு மாவை பிடிச்சு பார்க்கணும். பிடிச்சனா இந்த மாதிரி வரணும். பிஞ்சளவு சோடாப்பு போட்டுக்கலாம். அம்மி கழுவுன தண்ணி இருக்குது, இதை வச்சு மாவை பிசைஞ்சிக்கலாம். பத்தாவதுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கிடணும். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் ரெண்டு பக்கமும் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இதில் தான் நம்ம சேவு தேய்க்க போகிறோம். நல்லா ரெண்டு பக்கமும் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மாவை எடுத்துக்கிட்டு கையில் வச்சு இந்த மாதிரி கரண்டியில் அமுக்கி அமுக்கி விடணும். அந்த ஹோல் வழியை அதாவே சேவு விழும். இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விடணும். கொஞ்சம் கவனமாக செய்யணும், அல்லது கையில் எண்ணெய் தெரிச்சிடும். நல்லா நீங்கள் அமுக்கி விடணும் மாவை. அமுக்கி விட்டோன்னா கீழே இந்த மாதிரி விழும். தீயை சிம்மில் வச்சுருக்கேன். தேய்ச்சி விட்டுட்டு தீயை கூட்டி வச்சுக்கலாம். சேவை தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ தீயை கூட்டி வச்சுக்கலாம். தீயை கூட்டி வச்சு கொஞ்ச நேரம் ஆகுது. இப்போ கரண்டி விட்டு கிளறி கொடுத்துக்கலாம். உடனே கிளறக்கூடாது, நல்லா வேகட்டும். சேவு நல்லா வெந்துருச்சு. எண்ணெயில் சலசலப்பு அடங்கிருச்சு. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டுக்கலாம். எல்லா மாவையும் சேவும் சுட்டாச்சு. நல்ல மொறு மொறு காராச்சேவும் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.